அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த முடிவெடுக்கிற அதிகாரத்தில் ஸ்டாலின் கிடையாது.
சரி, அந்த இடத்துல யாரு இருக்கா?
முழுக்க முழுக்க சபரீசன் அவங்க மருமகன் தான் இருக்கிறார். இந்த ஆட்சியை நடத்துறது அவங்க மருமகன் தான். இப்போ இந்த ஸ்டாலினுக்கும் சரி, இந்த அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய அந்த தலைவர்களுக்கும் சரி, அவங்க சன் இருக்காரு துணை முதலமைச்சர் அவருக்கும் சரி, இந்த திமுக இருக்கக்கூடிய மொத்த பேருக்குமே வாயை திறந்தா போய் தான். சுப்ரீம் கோர்ட்டுக்கு மத்திய அரசுக்கு எதிராக யாரை கொண்டு போறா? கலவரத்தை தூண்டு தூண்டுவதற்காகவும் ஒரு பிரச்சனை நாட்டில் ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணுறதுக்காகவும் இந்த திமுக கொண்டு வரக்கூடிய மொத்த செயலுமே இந்த திமுக பண்ணக்கூடிய நாடகம். இவ்வளவு பேசுறாங்கல்ல, இப்ப மாநில சுயாட்சின்னு இவங்க கேட்கறாங்கல்ல, இவங்க ஏற்று கேட்க வேண்டியது மாநில சுயாட்சி கேட்கும் ஸ்டாலின் அவர்களே, எங்களுக்கு உங்களோட கூட்டணியில எங்களுக்கு பல பங்கு கொடுங்க, எங்களுக்கு அமைச்சரவையில பங்கு கொடுங்கன்னு கேட்க வேண்டியதுதான். ஒரு சட்டசபையில் தீர்மானத்தை போடு, இனி அரசாங்கம் சாராயத்தை விற்காது, இதை எப்பயும் போல் நாங்கள் தனியாருக்கு கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு ஒரு அஜெண்டா போடு. அவமானமா இருக்குன்னு சொல்றீங்கல்ல, கோர்ட்ல போய் அவமானமா இருக்குன்னு சொல்ற நீங்க ஏன் அதை தனியார் மயமாக்க கூடாது? பத்து வயது குழந்தை கூட கற்பழிக்கப்படும், எழுபத்தைந்து மூதாட்டி கூட கற்பழிக்கப்படும். ஏன்னா இந்த பெரியாருங்கிற கொள்கை யாருக்கெல்லாம் அந்த பிடிப்பு இருக்கோ அவங்களாம் இந்த செயலை செய்வாங்க.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில பேச்சாளர் ஃபயர் சதீஷ் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் மேடம்.
யார் சிறந்த கொத்தடிமை அப்படிங்கிறதுல பெரிய போட்டி நிலவிட்டு இருக்கிறதா அண்ணாமலை அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு விஷயத்தை வந்து வெளிப்படுத்தி இருக்காரு. அது மட்டும் இல்லாம சேகர் பாபு அவர்களுக்கு கண்டனமும் தெரிவிச்சிருக்காரு. எதற்காக அப்படின்னா, கருணாநிதியோட நினைவிடத்துல கோபுரம் போன்ற ஒரு, அதாவது ஆஹ் இந்து கோவில்களுடைய கோபுரங்களை வந்து அந்த இடத்துல சமாதியில வச்சிருக்கிறதுக்காக வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அவர் மட்டும் இல்ல, அடுத்தடுத்த கட்சிகளும் வந்து கண்டனங்களை வந்து தெரிவிச்சிட்டு வராங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து சார்?
அதாவது கடவுள் மறுப்பு கொள்கையில் வந்து ரொம்ப உறுதியாக இருந்தவர் வந்துட்டு கருணாநிதி அவர்கள்.
ம்
அப்படி இருக்கும்போது அந்த கோபுரம் ஒன்று அங்கே வைக்கும் போதே என்ன அர்த்தம்னா, கோபுரம் என்றாலே அது வந்து கடவுள் உள்ளே இருப்பாருன்னு அர்த்தம், கரெக்டுங்களா? அப்போ கடவுள் மறுப்பு கொள்கை உள்ள ஒரு கட்சி, கடவுள் மறுப்பு கொள்கை உள்ள ஒரு தலைவருக்கு கோபுரம் போன்ற ஒரு அமைப்பு வைக்கிறாங்கன்னு சொன்னால் அது இந்து மக்களுடைய இந்து மக்களுடைய உணர்வை புண்படுத்தும் செயல் தான் அது. ஏன்னா உங்களுக்கு தான் சாமியே இல்லைன்னு சொல்கிறீங்க, க இந்து கடவுள்னே இல்லைங்களுக்கு, மற்ற கடவுள்லாம் ஒத்துக்கிறீங்க, இந்து கடவுள் கிடையவே கிடையாது. தீபாவளி பண்டிகையில் சூரன் எப்படி வந்துட்டு இவரை கொன்னார், அப்படி கொன்னார், ராமருக்கு எப்படி அணில் எப்படி உதவுச்சு, இந்த மாதிரி ரொம்ப சர்ச்சைக்குரிய கருத்துக்கள்லாம் பேசுகிறவங்க திமுக காரங்க. அதுவும் முக்கியமாக இந்து பண்டிகைகளுடைய இந்து தெய்வங்களுடைய வழிபாட்டு முறையும் இந்து தெய்வங்களையும் ரொம்ப இழிவாக ரொம்ப கொச்சைப்படுத்தி பேசுகிறவங்க, ஆ ராசாலேருந்து யாராக இருந்தாலும் அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு கோபுரத்தில் எதுக்கு நீங்கள் கோபுர வடிவில் எதுக்கு நீங்கள் சமாதியில் கட்டணும்? அந்த கேள்வி வரதானே செய்யும்.
ம்.
அப்போ அண்ணாமலை அவர்கள் கேட்டது கரெக்டு தானே? அப்போ எல்லாருமே தான் கேட்க சொல்லுவாங்க. ஒரு ஒரு சாதாரண ஒரு அடிமட்ட தொண்டன் கூட இதுக்கு கேள்வி கேட்க உரிமை உண்டு.
இன்னைக்கு வந்து கூட்டணி மட்டுமே, கூட்டணியில் ஆட்சி கிடையாது அப்படின்னு எடப்பாடி அவர்கள் சொல்லியிருக்காரு. அதுக்கு நயினார் நாகேந்திரன் அவர்களும் சொல்லியிருக்காரு, இது வந்து தலைமை தான் முடிவெடுக்கும், கட்சி வந்து முடிவெடுக்காது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுல என்ன கட்சி ஸ்டார்டிங்லயே வந்து கூட்டணியிலேயே வந்து உட்கட்சி பூசல் மாதிரி கூட்டணி பூசல் ஆரம்பிச்சிருச்சு.
இல்லை இல்லை, இது உட்கட்சி பூசல் அந்த அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இது அவங்களோட நிலைப்பாடு.
ம்.
எடப்பாடி பழனிசாமியோட நிலைப்பாடு என்னன்னா, அவங்க எப்பயுமே அதிமுக காலத்திலிருந்து திமுகவும் சரி அதிமுகவும் சரி கூட்டணியில் பெருசாக யாருக்குமே பங்கு கொடுத்தது கிடையாது. ஏன்னா மைனாரிட்டியாக திமுக இருக்கும்போது கூட அவங்களுக்கு கூட்டணியில் பங்கு கொடுத்துறது கிடையாது. ஆனால் ஜெயலலிதா நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க இருந்த எல்லா டைமும் மெஜாரிட்டி தான். மெஜாரிட்டின்னும் போது அந்த கூட்டணிக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டிய அவசியம் அவங்களுக்கு இல்லாமல் போயிடுது. ஆனால் இனி வரும் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு ஆட்சி அமைக்கணும்னா மெஜாரிட்டியோட ஒரு கட்சி ஆட்சி அமைக்கணும்னு பார்த்தீங்கன்னா அது கேள்விக்குறி தான்.
ம்.
இனி வரும் காலகட்டத்தில் இப்போ இருக்கிற இத்தனை கட்சிகளுக்குள்ள இருக்கிற போட்டியில் வந்துட்டு யாராலையுமே மெஜாரிட்டியாக வந்துட்டு கண்டிப்பாக ஆட்சி அமைக்க முடியாது. இப்போ மைனாரிட்டியாக வரும்போது முன்பு போல் இப்போ கிடையாது. இப்போ வந்து திமுகலே வந்துட்டு எங்களுக்கு கூட்டணியில் வந்துட்டு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதே போல் யார் ஆட்சி அமைச்சாலுமே கேட்பாங்க. ஆனால் பாஜகவை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடைய வந்து ஒரு தேசிய கட்சி, அது அந்த ஒரு நிலைப்பாட்டை வந்து வெளியிடணும்னு சொன்னாக்கா அது அமித்ஷா அவர்கள், ஜே பி நட்டா அவர்கள், பிரதமர் அவர்கள் தான் அதை பற்றி பேச முடியுமே தவிர இங்கே இருக்கக்கூடிய எந்த தலைவருமே அதை பற்றி முடிவு எடுக்கக்கூடிய ஒரு நிலையில் அவங்க இருக்க முடியாது. ஏன்னா இது ஒரு தேசிய கட்சி. ஒரு மாநில கட்சினா அந்த மாநிலத்துடைய தலைவரோ நிறுவனரோ அவங்க முடிவெடுக்கலாம். தேசிய கட்சின்னும் போது அது எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அமித்ஷா அவர்களும் பேசி தான் ஒரு முடிவு எடுப்பாங்க.
இப்போ உச்சநீதிமன்றம் வந்து குடியரசுத் தலைவருக்கு மூன்று மாத காலம் வந்து கெடு விதிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பத்து மசோதாக்களையுமே வந்து நடைமுறைப்படுத்தலாம். ஆஹ் துணைவேந்தர் அப்படிங்கிற ஒரு நியமனத்துல தான் வந்து இந்த பிரச்சாரம் ஆரம்பிச்சது. இன்னைக்கு வந்து வேந்தர் வந்து எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் தான். அது வந்து முதல் முறையாக வந்து ஒரு கூட்டுக்குழு அமைப்பு வந்து இன்னைக்கு அமைச்சு ஆஹ் வேந்தர்கள் நியமனத்துல வந்து ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்காங்க. இதுல முக்கியமா வந்து முரசொலியில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆஹ் தமிழ்நாட்டுல வந்து ஒரு வேந்தருக்கான ஒரு தகுதியே இல்லை, நான் தான் வேந்தர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மதப்புல வந்து ஆளுநர் வந்து ஆடிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான வார்த்தையே வச்சிருக்காங்க.
இல்லை, அதாவது தீர்ப்பு கொடுத்து எனக்கு தெரிஞ்சு ஒரு வாரம் கூட ஆகலை. ஒரு வாரத்துக்குள்ளேயே இவங்க ஒரு சட்டத்தை நிறைவேற்றி அதை தீர்மானத்தை போட்டு அதை ரெடி பண்ணிட்டு உடனடியாக அது துணைவேந்தர்கள் மாநாட்டை ஒரு கூட்டி அவங்க துணைவேந்தர்கள் மத்தியில் பேசுறது இது எல்லாமே ஒரு பயத்தின் வெளிப்பாடு. ஏன்னா மறு சீராய்வு மனு போட போகிறதா மத்திய அரசு சொல்லிட்டாங்க.
ம்.
சீராய்வு மனு போட்டு இதுக்கு ஒரு இடைக்கால தடை விதிச்சிட்டாங்கன்னா அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு இவங்க போக முடியாதுங்கிறதுனால இது அவசர அவசரமாக செய்கிறாங்க. ஏன்னா எவ்வளோ வேலைகள் இருக்கும்போது இதை பர்டிகுலராக இந்த துணைவேந்தர்கள் நியமனத்தை வந்துட்டு செய்ய வேண்டிய அவசியம் என்ன?
ம்.
ஏன்னா எவ்வளோ வேலை இருக்குது இந்த தமிழ்நாட்டில், ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, டெய்லி ஒரு பிரச்சனை இருக்குது. இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும்போது இதை உடனடியாக அமலுக்கு போட வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னா இது இதில் ஏதோ பின்புலம் இருக்கு, ஏதோ ஒரு உள்குத்து இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த பிரச்சனையை இந்த பிரச்சனை இருக்கிற இடம் எங்க? கோர்ட்ல இருக்கு. கோர்ட்ல மறுசீராய்வு மனு போட போறேன்னு சொல்லிட்டாங்க. நீங்க உங்க கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்த ஒரு வார காலத்து காலகட்டத்துக்குள்ள நீங்க இவ்வளவு விஷயத்தை கடற்கடன்னு பண்றீங்கன்னு சொன்னா, இவ்வளவு விரைவா பண்றீங்கன்னு சொன்னா என்ன அவசியம்? உடனே இதை பண்ண வேண்டிய அவசியம் என்ன? அதெல்லாமே இது காலங்காலமாக இருக்கிறது. நீங்க பத்து வருஷம் கூட்டணியில் இருக்கும்போது இதை பத்தி நீங்க பேசல. எப்ப பத்து வருஷம் உங்க கூட்டணியில் இருந்தாங்க காங்கிரஸ் கூட, அப்ப இதை பத்தி பேசல.
ம்.
இவங்க தந்தை வந்து இருக்கும்போது பேசல. இவங்க தந்தை எதிர்கட்சி தலைவராக இருக்கும் போது அப்ப இருந்த சுர்ஜித் சிங் பர்னாலா அப்ப கவர்னரா இருந்தார். அப்ப இருக்கும்போது இதை பத்தி பேசல. அப்ப இவங்களுக்கு கவர்னர் வந்து புனிதனா தெரிஞ்சிட்டாரு. இப்ப இவங்க ஆட்சியில் இருக்கும்போது மட்டும் கவர்னர் வந்து இவங்களுக்கு வந்துட்டு எதிரியா தெரிகிறாரு.
ஆனா முதல்வர் சொல்றாரு, ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து இவங்கள மத்திய அரசை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு நிலைமை மாநில அரசுக்கு, அதாவது முக்கியமா தமிழ்நாட்டுக்கு இருக்கு. அதனாலதான் இப்படி ஒரு சட்டத்தை நாங்க வந்து நிறைவேற்றோம்னு சொல்லியிருக்காங்களே.
பொய்ங்க, வாயை திறந்தா பொய். இந்த ஸ்டாலினுக்கும் சரி, இந்த அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய அந்த தலைவர்களுக்கும் சரி, அவங்க சன் இருக்காரு துணை முதலமைச்சர் அவருக்கும் சரி, இந்த திமுக இருக்கக்கூடிய மொத்த பேருக்குமே வாயை திறந்தா பொய் தான்.
ம்.
என்ன கிடைக்கல சொல்லுங்க? என்ன கிடைக்காம இப்போ ஒன்பது புள்ளி ரெண்டு சதவீத வளர்ச்சியை இன்னைக்கு இவங்க திமுக அடைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. எதுவுமே மத்திய அரசு கொடுக்காம ஒரு வளர்ச்சி எப்படி தமிழகத்துல கிடைக்கும்? அப்போ இவங்க கேட்கறது எல்லாமே கொடுக்கப்படுகிறது. ஆனா மக்கள் மத்தியில இவங்களுக்கு இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, பாலியல் வன்கொடுமை, இந்த கலாச்சாரம், இது இது எல்லாத்தையுமே மூடி மறைக்கிறதுக்காக, மடைமாற்றுவதற்காக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனையை மத்திய அரசுக்கு எதிராக இவங்க கொண்டு வரணும். வேற எந்த மாநிலத்திலும் இந்த பிரச்சனை நடக்குதா பாருங்க. ஏன்னா வேற எந்த மாநிலத்திலுமே இந்த மாநிலத்தில் இருக்கிற மாதிரி ஊழலோ இல்ல பாலியல் பலாத்காரமோ ரவுடிசமோ கட்ட பஞ்சாயத்தோ சாராயமோ வேற எந்த ஒரு ஸ்டேட்லயுமே கிடையாது. இந்த ஸ்டேட்ல அதிகமா இருக்கிறதுனால மக்களை திசை திருப்புறோம், மக்களை வந்து மத்திய அரசுக்கு மேல ஒரு பழியை சொல்லி மத்திய அரசை குறை சொல்லிட்டே இருக்கணும் ஒரு ஒரே காரணத்துக்காக தான் இவங்க ஒவ்வொன்றா புதுசு புதுசா கொண்டு வராங்க. இப்ப கூட மாநில சுயாட்சின்னு ஒண்ணு கொண்டு வந்திருக்கிறாங்க.
ஆமா,
இப்போ மாநில சுயாட்சி இது வந்து கலைஞர் கொண்டு வந்தது, அண்ணா சொன்னது இது மாநில சுயாட்சி, அதாவது மத்தியில கூட்டாட்சி மாநில சுயாட்சின்னு சொன்னார் இல்லையா?
இது ஏற்கனவே கருணாநிதி சொன்ன கோஷம் இல்லையா?
இல்ல இல்ல அண்ணா சொன்ன கோஷம் அதை வந்து கருணாநிதி கொண்டு வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல சைனா இந்தியா போர் நடக்கும் போது அந்த போர் காலகட்டத்தில் அப்போ மத்திய அரசு ஒரு திருத்தத்தை கொண்டு வராங்க.
ம்.
என்னன்னு, யாராச்சும் தனி நாடுக்கு கேட்டீங்கன்னா சிறை தண்டனைன்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலயே மத்திய அரசு கொண்டு வந்துச்சு. அப்ப இருந்த காங்கிரஸ் அரசு கொண்டு வந்துட்டாங்க. அதை விட வாய முன்னவர் தான் கருணாநிதி. அதுக்கப்புறம் இந்த தனிநாடு கோஷத்தை அவர் எழுப்பவே இல்லை.
ம்.
இவங்களுக்கு எப்பப்பெல்லாம் பிரச்சனை வருதோ அப்ப இந்த காவேரி பிரச்சனை எடுப்பாங்க, இந்த கச்சத்தீவு பிரச்சனை எடுப்பாங்க, இந்த மாநில சுயாட்சி பிரச்சனை. நான் கேட்கிறேன், மாநில சுயாட்சி கேட்கிறேன், நீங்க உங்க தமிழ்நாட்டுல ஏன் உங்களோட கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு நீங்க கூட்டணியில வாய்ப்பு கொடுக்கல? மாநில சுயாட்சி கேட்கறீங்களா? இதே மத்தியில வந்து பத்து வருஷம் நீங்க ஆட்சியில இருந்தீங்களா, அப்ப மட்டும் மத்தியில இருக்கும்போது மட்டும் உங்களுக்கு வந்து அமைச்சரவையில பங்கு வேணும், எந்தெந்த இலாக்காக்கள் வேணும். ஆனா மாநிலத்துல நீங்க இருக்கும்போது மட்டும் உங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய யாருக்குமே பங்கு தர மாட்டேன், நான் மட்டுமே எல்லாத்தையும் அனுபவிப்பேன், நான் மட்டுமே அதிகாரத்துல இருப்பேன், என்னோட கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்க மாட்டேங்கன்னு சொன்னா அது யாரோட தப்பு? அப்ப இவங்களோட நிலைப்பாடு என்ன? மாநிலத்துல சுயாட்சின்னா என்ன அர்த்தம்? இப்போ அமெரிக்காவை எடுத்துங்க, ஒற்றையாட்சி முறை.
ஆமா.
ரஷ்யாவை எடுத்துங்க, ஒற்றையாட்சி முறை. சைனாவை எடுத்துங்க, ஒற்றையாட்சி முறை. இங்க எல்லாமே இந்த மூணு நாடுமே நமக்கு முன்னாடி இருக்கு.
நாம நாலாவதா இருக்கிறோம், கரெக்டுங்களா? அந்த நாலாவதா கூட நாம எப்போ வரோம்னு சொன்னா இந்த பதினஞ்சு வருஷத்துல, இந்த பதி பதினோரு வருஷத்துல பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு நம்ம நாலாவது இடத்துல இருக்கோம். அப்போ அந்த ஒற்றை ஆட்சி முறைன்றதுனால தான் இன்னைக்கு அமெரிக்கா வல்லரசா இருக்கு, சைனா வல்லரசா இருக்கு, ரஷ்யா வல்லரசா இருக்கு, கரெக்டா? இப்போ இங்க இருக்கிற மாதிரி டெய்லி ஒரு சண்டை சச்சரவு, ஒரு கூட்டணி ஆட்சினா இப்போ பத்து வருஷம் உங்களுக்கு காங்கிரஸ் ஆண்டாங்களே, ஏதாச்சும் ஒரு நல்லது செஞ்சு செய்ய முடிஞ்சுதா? ஏன் சொல்லுங்க செய்ய முடியல? ஏன்னா அவங்க கூட்டணிக்குள்ள சலசலப்பு, நீ இதை செஞ்சா இதை செய்யக்கூடாது, நீ இதை செஞ்சா அதை செய்யக்கூடாது, யாருமே ஒத்துழைப்பு கிடையாது. இப்போ பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடியவங்க இவங்க தெளிவா முன்னாடியே பேசிட்டாங்க, எங்களோட சித்தாந்தம் இதுதான், இந்த சித்தாந்தத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் கூட்டணி வைப்போம். அந்த சித்தாந்தத்துக்கு ஒத்து வந்துட்டாங்க. ஆனா பத்து வருஷம் அவங்க கூட்டணியில் திமுக கூட்டணியில காங்கிரஸ் இருக்கும்போதும் சரி, திமுக இருக்கும்போதும் சரி, கம்யூனிஸ்ட் இருக்கும்போதும் சரி, அவங்களுக்குள்ள ஏகப்பட்ட முரண்பாடு. ஒரு வெளியுறவு கொள்கையாக இருக்கட்டும், உள்துறையாக இருக்கட்டும், எந்த ஒரு கல்வி கொள்கையாகட்டும், எல்லா விஷயத்திலுமே ஒரு ஒரு முரண்பாடு. அதனால தான் எந்த ஒரு நல்ல விஷயத்தையுமே அந்த பத்து வருஷத்துல காங்கிரஸ் திமுக கூட்டணியும் செய்யல. இப்ப அதே போல ஒரு நிலையை தான் இவங்க உருவாக்கணும்னு பாக்குறாங்க. அதாவது இந்தியா முழுக்கவே உருவாக்கணும்னு பாக்குறாங்க. அதுவும் இந்த திமுக முக்கியமா என்ன பண்ணுதுன்னா, ஏன் இந்த ஒவ்வொரு பிரச்சனையா ஊதி பெருசாக்குறாங்கன்னு சொன்னா, திமுகவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அஜெண்டா, அது வெளிநாட்டிலிருந்து கொடுத்துருக்காங்களோ யாரு கொடுத்துருக்காங்களோ தெரியாது. பங்களாதேஷில் ஏற்பட்ட ஒரு மாபெரும் கலவரத்தை போல, ஸ்ரீலங்காவில் ஏற்பட்ட ஒரு மாபெரும் கலவரத்தை போல, பாக்கி பாகிஸ்தானில் ஏற்பட்ட ஒரு மாபெரும் கலவரத்தை போல இந்த பாஜக ஆட்சியை அகற்றிட்டு கலவரம் மூலமாக இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் மேடையில் பேசுறது பாருங்க. இன்னைக்கு திமுகவுடைய கூட்டணியாக இருக்கட்டும், திமுகவுடைய தலைவராக இருக்கட்டும், உதயநிதியாக இருக்கட்டும், கனிமொழியாக இருக்கட்டும், எல்லாருமே என்ன பேசுறாங்கன்னா பிரிவினையை தூண்டும் விதமாக தான் பேசுறாங்க. இந்த வகுப்பு என்ற பிரச்சனையை வச்சுக்கிட்டு நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க தமிழ்நாட்டில், நாங்க எதுவுமே கண்டுக்க மாட்டோங்கிற மாதிரி தான் ஒவ்வொரு மீட்டிங்லையுமே இன்னைக்கு பேசுறாங்க இன்னைக்கு.
இப்போ கேரளா அரசுமே வந்து பினராயி விஜயனும் சொல்லியிருக்காரு, வக்பு மசோதா வந்து சட்ட அரசியலமைப்புக்கு வந்து சட்ட விரோதமான ஒரு செயல் அப்படிங்கிற மாதிரி தானே சொல்றாரு அவர்.
ஆனா அதை அமல்படுத்துவோம்னு சொல்லியிருக்காரு.
ஆனா அவர் வந்து எதிர்ப்பு தானே தெரிவிச்சிருக்காரு.
எதிர்ப்பு தெரிவிச்சா அவர் முதல்லங்க நேத்துக்கு என்ன நிலைப்பாடு, அதை நாங்கள் அமல்படுத்துகிறோம். ஏன்னு சொன்னா இந்த வக்ஃப் போர்டுனால அங்க அதிகமான பேர் யார் இருக்கா கேரளால? கிறிஸ்தவர்கள். இந்த வக்ஃப் போர்டு பிரச்சனால அதிகமாக பாதிக்கப்படுறது கிறிஸ்தவர்கள். தேவாலயங்கள் பாதிக்கப்படுகிறது. நிறைய தேவாலயங்கள் இன்னைக்கு வக்ஃப் போர்டோட நிலத்துல இருக்கு. அதனாலதான் பினராயி விஜயன் அவரோட நிலைப்பாட்டில இருந்து பின்னாடி வந்துறாரு. ஏன்னா அங்க அழுத்தம் அங்க யார் கொடுத்துருக்காங்க அதிகமானா கிறிஸ்தவர்கள்.
ஆனா கோர்ட்டு தான் சொல்லியிருக்கே, மத்திய அரசு சொல்லக்கூடிய பதில்கள்ல வந்து திருப்தி இல்லை அப்படின்னு சொல்லி தானே வந்து இன்னைக்கு இடைக்கால ம்
இல்ல திருப்தி இல்லை, இல்ல இல்ல இடைக்கால தடை கொடுக்கலாம்னு நாங்கள் ஒரு முடிவு பண்ணியிருக்கிறோம். அதுக்கான விளக்கத்தை நீங்க கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ம்
அதுக்கான விளக்கத்தை இப்போ கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி ரெண்டு கேஸ் வந்து மொத்தமாக இந்தியா ஃபுல்லாகவே வந்துட்டு ஒரு எழுபத்தி ரெண்டு பேர் வந்துட்டு சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்க அந்த வகுப்புக்கு எதிராக.
ஆமா.
அப்போ இப்போ இன்னைக்கு பினராயி விஜயன் ஓகேன்னுட்டார். அப்போ இவங்க மத்திய அரசு என்ன சொல்லுவாங்கன்னா, எத்தனை ஸ்டேட் இருக்குங்க, இத்தனை ஸ்டேட்ல இந்த பிரச்சனை வரல, அப்போ இந்த ஸ்டேட் மட்டும் இந்த பிரச்சனை வருது. அப்போ ஒவ்வொரு முறையுமே சுப்ரீம் கோர்ட்டுக்கு மத்திய அரசுக்கு எதிராக யாரை கொண்டு போறா? கலவரத்தை தூண்டு தூண்டுவதற்காகவும் ஒரு பிரச்சனை நாட்டில் ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணுறதுக்காகவும் இந்த திமுக கொண்டு வரக்கூடிய மொத்த செயலுமே இந்த திமுக பண்ணக்கூடிய நாடகம். இந்த திமுக என்ற ஒரு தீய சக்தி தான் இந்தியா முழுக்கவே இப்படி கலவரத்தை தூண்டணும், முஸ்லீம்களுக்கு எதிராக அதாவது பாஜகவுக்கு எதிராக முஸ்லீம் தூண்டிவிடும் ஒரு கலவரத்தை ஏற்படுத்தணும், பாஜக ஆட்சி ஆட்சியிலிருந்து அகற்றணும்னு ஒரு அஜெண்டா எங்கிருந்து இவர்கள் கொடுக்கப்பட்டது தெரியல. திரும்ப திரும்ப இவங்க இந்த செயலை தான் செய்யறாங்க. மக்கள் நலனில் அக்கறையே இல்லை. ஏங்க நாட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குங்க. நீங்க கரண்ட் பில்லை ஏற்றிட்டீங்க, விலைவாசி உயர்வு ஏறிடுச்சு, இன்னைக்கு நூறுரூவா சிலிண்டருக்கு தரேன்னு சொன்னீங்க தரல, குழந்தைங்களுக்கு லேப்டாப் தரேன்னு சொன்னீங்க தரல. உங்களோட வாக்கு இப்போ பாருங்க, ஜாக்டோஜி அமைப்பு போராட்டம் நடத்துறாங்க. ஏன்னா பழைய ஓய் ஓய்வூதியத்தை நீங்க திரும்ப அமல்படுத்துறேன்னு சொன்னீங்க, நாலு வருஷம் ஆச்சு இது வரைக்கும் அமல்படுத்தல. இடைநிலை ஆசிரியர்களுக்கு ஊதிய உயர்வு தரேன்னு சொன்னீங்க, தரல. இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள், வாக்குறுதி எதுவுமே நிறைவேற்றல. அப்போ மக்கள் கொதிச்சு போயிருக்கும் போது இதை மடைமாற்றுவதற்காக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாடகம், இந்த சுயாட்சியிலிருந்து இந்த வக்புல இருந்து எல்லாமே ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாடகத்தை இந்த திமுக அரசாங்கம் நடத்துது. அதுக்கு இந்த அடிமை கூட்டணி இருக்கு இல்லையா, இந்த வைகோல இருந்து அடி, அதாவது வைகோ மாதிரி ஒரு அடிமை இந்தியாவில் யாருமே கிடையாது. நீ என்ன சொன்னாலும் கேட்பான் வைகோ. அதே போலதான் இந்த திருமாவளவன் அவர்களும், நீ என்ன சொ திமுக என்ன சொன்னாலும் கேட்பாரு. கம்யூனிஸ்டா அப்படிதான். ஏன்னா இன்னைக்கு அவங்க அந்த சித்தாந்தத்துல வந்துட்டாங்க. அவங்க திமுகவுக்கு அடிமையாக தான் நம்ம இருக்கணும் இவ்வளவு பேசுறாங்கல்ல. இப்ப மாநில சுயாட்சின்னு இவங்க கேட்கறாங்கல்ல, இவங்க ஏத்து கேட்க வேண்டியது. மாநில சுயாட்சி கேட்கும் ஸ்டாலின் அவர்களே, எங்களுக்கு உங்களோட கூட்டணியில எங்களுக்கு பல பங்கு கொடுங்க, எங்களுக்கு அமைச்சரவையில பங்கு கொடுங்கன்னு கேட்க வேண்டியதுதானே. மாநில சுயாட்சின்னு இவர் பேசுறாருல, எங்களுக்கு வந்துட்டு எங்களுக்கு பெருசா உடன்பாடு இல்லை, எங்களுக்கு மாநில அரசோட உரிமைகள்லாம் பறிக்கிறதுன்னு சொல்றாங்க. அப்ப கூட்டணி கட்சியோட உரிமையை பறிக்கிறது யாரு? திமுக தானே பறிக்குது. அப்ப கேளுங்க, திமுக கிட்ட ஆட்சியில பங்கு வேணும் கேளுங்க. அடுத்த முறை நீங்க உங்க கூட நாங்க கூட்டணியில் இருக்கணும் சொன்னா நிர்பந்தம் வைங்க, ஒரு நிபந்தனை வைங்க. கூட்டணி ஆட்சி அமைந்தால் மட்டும் நான் உங்க கூட கூட்டணியில் இருப்பேன்னு உன்னால் நிபந்தனை வைக்க முடியுமா? ஏன்னா பிஜேபி கேட்கல கூட்டணி ஆட்சின்னு.
ம்.
பிஜேபி இது வரைக்குமே எங்களுக்கு கூட கூட்டணி ஆட்சின்னு கேட்கல. திமுக இது திருமாவளவன் கேட்கிறார்ல, முத்தரசன் கேட்கிறார்ல, நிறைய அதாவது வைகோ கேட்கிறார்ல, காங்கிரஸ் கேட்கறதுல.
ஆமா.
அப்போ நிபந்தனை வை, ஸ்டாலின் வைக்க முடியுமா உங்களால? திராணி இருக்கா? ஆண்மை உள்ள அரசியல்வாதியாக இருந்தா திமுக கிட்ட ஒரு நிபந்தனை வச்சுட்டு நீங்க கூட்டணி வைங்க, அவர் ஒத்துக்கிறாருன்னு பார்க்கலாம்.
இப்போ திமுகக்குள்ளேயே வந்து மூத்த தலைவர்கள் எல்லாருமே வந்து எதிரிகளாக மாறுவாங்கன்னு ஏற்கனவே வந்து முன்னாள் பாஜகவின் தலைவர் வந்து அண்ணாமலை சொல்லியிருந்தாரு. இப்போ கே என் நேரு அவர்களுக்குள்ளேயே வந்து கட்சிக்குள்ளேயே ஏதாவது பிரச்சனைகள், அதாவது இடி ரெய்டு பிரச்சனையில வந்து திமுக நேருவுக்கு சப்போர்ட் பண்ணாததுனால கட்சியில இருந்து விலக போவதாக ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. அது உண்மையா?
அது மட்டும் இல்லைங்க, திமுகவில் இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா பொன்முடிக்கு கூட சரிங்க, பொன்முடி ஆரம்பத்துலேருந்தே ஓரம் கட்டணும்னு நினச்சிட்டாங்க.
ம்.
கே அதாவது மூத்த தலைவர் எல்லாருமே உதயநிதி ஸ்டாலின் ஓரம் கட்டிடணும், தனக்குன்னு ஒரு பாதையை வகுத்துக்கணும்.
ஆனா உதயநிதியவே காணலையே, நீங்க உதயநிதியை சொல்றீங்க.
இது உதயநிதி காணவில்லை. பின் இப்போ முதலமைச்சரா பேசுறாரு எல்லாத்தையுமே சொல்லுங்க, முதலமைச்சர் துண்டு சீட்டு தானுங்க பார்த்து பேசுறாரு.
ம்.
துண்டு சீட்டு யாரும் எழுதி கொடுக்குறா?
எங்க உதயநிதியே துண்டு எடுத்த துண்டு சீட்டு வச்சு தானே பேசுறாரு.
ஆமாங்க, அவங்க பின்னாடி இருந்து யார் ஏற்கிறா?
ம்.
இப்போ ஸ்டாலினுக்கு அடுத்து யாருங்க கட்சியில?
உதயநிதி ஸ்டாலின்.
உதயநிதி தான், ஸ்டாலின் தானே.
ம்.
அப்போ உதயநிதி தனக்கு இவங்கெல்லாம் வேண்டாம், இது இது முடிவெடுக்கிற அதிகாரத்துல ஸ்டாலின் இல்லைங்க. அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த முடிவெடுக்கிற அதிகாரத்துல ஸ்டாலின் கிடையாது.
சரி, அந்த இடத்துல யாரு இருக்கா?
முழுக்க முழுக்க சபரீசன் அவங்க மருமகன் தான் இருக்கிறார். இந்த ஆட்சியை நடத்துறது அவங்க மருமகன் தான். எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாது எல்லாமே செய்யறது சபரீசன் என்கிற ஒரு தனிப்பட்ட நபர் தான் உதயநிதி ஸ்டாலினை ஆட்டு வைக்கிறாரு, ஸ்டாலினை ஆட்டு வைக்கிறார். மொத்த குடும்பத்தையும் அவர் தான் இன்னைக்கு யார் யார் அமைச்சரவையில் இருக்கணும், யார் யார் இருக்கக்கூடாது, யாருக்கு எந்த எந்த இலாக்கா கொடுக்கணும், யாருக்கு எந்த இலாக்காவை மாற்றணும், யாருக்கு எவ்வளவு பணம் கொடுக்கணும், யாருக்கு எவ்வளவு பணம் கொடுக்கக்கூடாது, எலெக்ஷனுக்கு யார் யாருக்கு எவ்வளவு அமௌண்ட், எல்லாமே முடிவு பண்றது சபரீசனுங்கிற ஒருத்தர் நபர்.
ம்
இன்னைக்கு மொத்த சொத்துமே இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய பணக்காரர்களை விட அதிகமான சொத்துக்கள் இருக்கக்கூடிய ஒரு நபராக இன்னைக்கு சபரீசன் மாறிவிட்டார். ரெண்டு மூணு கோடிக்கு வாட்சி கட்டுற அளவுக்கு என்னங்க அவரு? அவர் பரம்பரை பணக்காரர். அவர் மருமகன் ஆன பிறகுதானே இவ்வளவும் அவருக்கு. அப்போ மரு மாமனாருடைய மொத்த சொத்துமே நிர்வகிக்கக்கூடிய ஒரு ஒரு இடத்துல தான் நீ சபரீசன் இருக்கார். அப்ப சபரீசன் தான் ஒட்டுமொத்த திமுகவுடைய ஓனர்.
ம் இப்போ வந்து மூத்த தலைவர்களான பொன்முடி, கே நேரு, ஆஹ் ரகுபதி இவங்களை எல்லாமே வந்து ஒதுக்குறதாக வந்து முடிவு பண்ணிட்டாங்க.
உண்மைதாங்க, ஒதுக்கி தாங்க ஆவாங்க. ஏன்னா நீ இதுங்கெல்லாம் பழந்தின்னு கொட்டை போட்டவங்க யாரு?
ம்
அது பொன்முடியாக இருக்கட்டும், துரைமுருகனாக இருக்கட்டும், கே நேரு, இவங்க கிட்ட இருந்து நீங்க ஒரு ரூபா வாங்க முடியாது. இவங்களுடைய இப்போ இவங்கெல்லாம் ஒரு குறுநிலை மன்னர்கள். யாரு? நேருல இருந்து எல்லாருமே ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு, நீங்க வந்து நேரு திருச்சிக்கு போனீங்கன்னாக்கா நேரு இல்லாம எதுவுமே நடக்காது. ஆனா இன்னைக்கு அன்பில் மகேஷ்னு ஒருத்தர் அங்க வந்துட்டார். அவருக்கு இவருக்கு ஏகப்பட்ட புகைச்சல். அன்பில் மகேஷ் வந்துட்டு உங்களுக்கு உதயநிதியோட, ஆமா உதயநிதியோட பேரன்பு மிக்க ஒரு தலைவர் யாரு?
ம் ஒரே கட்சிக்குள்ளேயா? ம்
அன்பில் மகேஷ்.
அன்பில் மகேஷ்.
அங்க அன்பில் மகேஷா இவரா? அங்க ஒரு பெரிய போட்டா போட்டி அங்க நிலவு. திருச்சியில இன்னைக்கு கட்சி இரண்டா இருக்கு.
ம்
அதே போல இப்ப பொன்முடி எடுத்துட்டு விழுப்புரம்னா அவர் தான் பொன்முடி தான் எல்லாமே. அதே போல நீங்க வேலூர் அந்த பக்கம் போட்டீங்கன்னாக்கா துரைமுருகன் தான் எல்லாமே. இப்படி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு ஒரு குறுநிலை மன்னர் இருக்காங்க. இப்ப நீ காஞ்சிபுரம் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா தாமோன் பர்சன் தான். அப்போ இவங்க எல்லாருமே என்ன பண்றாங்கனாக்கா இவங்க சம்பாதிக்கிறத பாக்குறாங்களே தவிர அந்த குடும்பத்துக்கு எதுவும் போக மாட்டேங்குதுங்கிறதுக்காக, அவங்களை எதுவும் கேட்க முடியலங்கிறதுக்காக இவங்க ஊழல் செய்து சம்பாதிக்கக்கூடிய பணத்தையும் மொத்தமும் அந்த மன்னர்களே, குறுநிலை மன்னர்களே எடுத்துக்கொள்கிறார்கள். இந்த மன்னாதி மன்னனுக்கு போகல, மாமன்னனுக்கு ஒரு ரூபா கூட பணம் போகலங்கிறதுக்காக இவர்களெல்லாம் ஓரம் கட்டிட்டு இவர்களுக்கு யாரு இன்னும் அடிமையாக இருப்பாங்களோ, இப்ப திருமாவளவன் வைகோ மாதிரி யாரெல்லாம் அடிமையா இருப்பாங்களோ அவங்களுக்கு இந்த தடவை சீட்டை கொடுத்து அவர்களை அமைச்சராக்கி அவர்களை கூட வச்சுக்கணும்னு பாக்குறாங்க.
இப்போ டாஸ்மாக் தரப்புல வந்து வழக்கறிஞர்கள் வாதாடும் பொழுது எங்களுக்கு ரெய்டு நடத்த நடந்ததுனால எங்களுக்கு பெரிய அவமானமாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுல முக்கியமா வந்து கோர்ட்டு வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இவ்வளவு வந்து பாலியல் வன்கொடுமை எல்லாம் நடக்குது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு அவமானமாக தெரியலையா அப்படின்னு வச்சிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, செந்தில் பாலாஜியினுடைய ஆவணங்கள் நிறைய கைப்பற்றப்பட்டதாகவும் இதுல வந்து இன்னும் பல அமைச்சர்கள் இருக்கிறதாகவும் வந்து தகவலும், அது மட்டும் இல்லாம வந்து அறிக்கையும் வந்து கோர்ட்ல வந்து சமர்ப்பிச்சிருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
சாராயம் விற்கிறது அவமானம் தாங்க. ஒரு அரசாங்கம் சாராயம் விற்கிறது அவமான, ரொம்ப அபாயகரமான செயல், அவமானகரமான செயல். இது ஸ்டாலின் செய்கிறார். ஸ்டாலின் வந்து சாராய முதல்வர் தான் நம்ம சொல்லணும். அவர் வந்து மக்களின் முதல்வர், நம்பர் ஒன் முதல்வர், நம்பர் ஒன் ஆட்சி. இது வந்து சாராய ஆட்சி. ஸ்டாலின் வந்து சாராய முதலமைச்சர். ஏன்னா சாராயம் ஆறாக ஓடக்கூடிய மாநிலம் பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு இது போதை மருந்து. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குஜராத்தில் தமிழ்நாட்டுக்கு போகக்கூடிய போதை பொருளை அவங்க தடுத்து நிறுத்திருக்கிறாங்க. ஒரே நாளில் இரண்டு சம்பவம். அதே போல உங்களுக்கு க கப்பல் மூலமாக கடத்தி வரப்பட்ட போதைப் பொருளை நேற்று பிடிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு கோடி ரூபாய் மதிப்புள்ள இதெல்லாமே எங்க வருது? தமிழ்நாட்டுக்குள்ள வருது. குஜராத் கடல் வழியாக வெளிநாட்டில இருந்து எங்க எங்க அது வருது? தமிழ்நாட்டுக்கு வருது. கிட்டத்தட்ட அது நூத்தி சில்லற கோடி, நூத்தி பதிமூணு கோடி, நூத்தி பன்னெண்டு கோடி போதைப் பொருள் இங்க வருது. அப்போ ஒட்டு மொத்தமாக போதைப் பொருளுடைய தலைநகரமாக தமிழ்நாடு மாறிடுச்சு. ஒட்டுமொத்த ஊழல் நகரமாக தமிழ்நாடு மாறிடுச்சு. அதன் தலைவராக இன்னைக்கு ஸ்டாலின் இருக்கார். இதெல்லாம் தடுக்க வக்கில்லாத ஸ்டாலின் அவங்க அப்பாவுக்கு கோபுரம் வைக்கிறேன், அதை வைக்கிறேன், இதை வைக்கிறேன்னு சொன்னா அது எந்த விதத்தில் நியாயம்? நான் என்ன கேட்கிறேன், மாநில சுயாட்சி பத்தி பேசுற நீங்க, வகுப்பு போர்டு பத்தி பேசுற நீங்க, என்னைக்காவது ஒரு நாள் உங்க மாநிலத்தில் நடக்கக்கூடிய பாலியல் வன்கொடுமை பத்தி பேசியிருக்கீங்களா? ஒரு நாளைக்கு பேப்பரை திறந்தீங்கன்னா பத்து விஷயம் இருக்கு பாலியல் வன்கொடுமைன்னு சொல்லிட்டு. போதை இவ்வளவு கஞ்சா கடத்தப்பட்டது, அந்த அபின் கடத்தப்பட்டது, எல்லாமே தமிழகத்தில் கடத்தப்பட்டதுன்னு பேப்பர்ல வருது. இன்னைக்கு டாஸ்மாக்கை பத்தி பேசுறீங்களே, உண்மையிலேயே சொல்றேன், வெட்கி தலைகுனிய வேண்டிய செயல் இது. இதுக்கு போய் நீ கோர்ட்ல போய் வர எங்களை அவமானமா இருக்கு சொல்ல உங்களுக்கு வெக்கமா இல்லை? உங்களுக்கு ஈனமான சூடு சொரண என்ன பண்ணிருக்கணும்? இந்நேரம் அதை தனியாருக்கு ஒப்படைச்சிட்டு, எப்பா எனக்கு இது ஒரு பழி சொல்லா இருக்கு, இந்த டாஸ்மார்க் என்பது தமிழகத்திற்கு ஒரு பழி சொல்லா இருக்கு, ஒரு அஜெண்டாவை நீ எடு, ஒரு சட்டசபையில் தீர்மானத்தை போடு, இனி அரசாங்கம் சாராயத்தை விற்காது, இதை எப்பயும் போல் நாங்கள் தனியாருக்கே கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு ஒரு அஜெண்டா போடு. அவமானமா இருக்குன்னு சொல்றீங்கல்ல, கோர்ட்ல போய் அவமானமா இருக்குன்னு சொல்ற நீங்க ஏன் அதை தனியார் மயமாக்க கூடாது? எதுக்கு நீங்களே வச்சுக்கிறீங்க? ஏன்னா தனியாருக்கு வருமானம் போகக்கூடாது. மொத்த வருமானமும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா டாஸ்மாக்ல ஒரு சூப்பர்வைசர் கூட கிடையாது. சூப்பர்வைசர் கீழே இருக்கக்கூடியதுல இருந்து, சூப்பர்வைசர்ல இருந்து உங்களுக்கு டிஎம்ல இருந்து, முதலமைச்சர்ல இருந்து, அமைச்சர்ல இருந்து எல்லாருக்குமே பங்குங்க. இதுல எல்லாருக்கும் பங்கு போகுது. அவன் வாங்கக்கூடிய பத்து ரூபாவா இருக்கட்டும், இல்ல இல்லீகலா விற்கப்படுகிற பாட்டிலாக இருக்கட்டும், எல்லாத்துலயுமே கீழ்மட்ட லெவல்ல இருந்து மேல்மட்ட லெவல் வரைக்கும் பணம் போகுது, ஊழல் பண்றாங்கன்னு சொன்னா அது இந்த விஷயத்துல மட்டும்தான், டாஸ்மார்க் விஷயத்துல மட்டும்தான்.
ம். இன்னைக்கு வந்து பொன்முடி அவர்கள் மேல பொதுநல வள மனு வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க நேத்து. இதனால வந்து அவர் மேல வந்து நடவடிக்கை எடுக்கப்படுமா இல்ல கைது செய்யப்படுவாரா?
கண்டிப்பாக கைது செய்யப்படுவார். ஏன்னா இது ரொம்ப லேட். எனக்கு தெரிஞ்சு இந்த மகளிர் ஆணையெல்லாம் எங்க போச்சுன்னு தெரியல.
ம்.
பிஜேபிக்காரன் எதனா ஒன்று பேசிட்டாக்கா மகளிர் ஆணையம் வந்துடும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய
நயினார் அவர்கள் தான் சொல்லியிருக்காரு, பாஜகவின் சார்பாக வந்து மகளிர் அணி வந்து போராட்டம் நடத்தும்னு.
பாஜக எப்பயுமே அப்படிதாங்க. பாஜக வந்து ஒரு பெண்களுக்கு எதிரான ஒரு ஏதாச்சும் ஒரு சம்பவம் இருந்தால் உடனே போராட்டம் பண்ணக்கூடிய முதல் கட்சி பாஜக.
ம்.
நான் சொல்றது தமிழகத்தில் இருக்கக்கூடிய எவ்வளோ பேர் இருக்காங்க. இன்னைக்கு திமுகனா உடனே பொங்கிட்டு வர யாருமே இன்னைக்கு பேசலையே. கீதா ஜீவன் பேசலையே, அவங்க ஒரு அமைச்சர், அவங்க பேசணும். திகால இருக்கக்கூடியவங்க யாருமே பேசலையே.
அவங்க தான் சட்டப்பேரவையில பதில் சொல்றாங்களா, இது வந்து பதினெட்டு வயசுக்குள்ளேயே வந்து காதல் வயப்படுறதுனாலதான் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்களே.
பதினெட்டு வயசுக்குள்ள காதல் வயப்படுறாங்கன்னா யாரோட தப்பு? தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த பெரியாருங்க இப்போ நல்ல கலாச்சாரமா இருந்த ஒரு விஷயத்த, கோவில் குளம் இருந்த ஒரு கலாச்சாரத்தை இன்னைக்கு திராவிட கலாச்சாரமாக மாற்றி யார் யாரை வேணா கல்யாணம் பண்ணிக்கலாம், யார் யாரு கூட வேணா உறவு வச்சுக்கலாம், யார் யாருக்கிட்ட வேணா ஓடி போகலாம் என்கிற கலாச்சாரத்தை கொண்டு வந்தது யார்? ஆம்பளையும் பொம்பளையும் சரிசமம்.
ஆம்பளை ஆம்பளையும் கல்யாணம் பண்ணிக்கலாம், பொம்பளை பொம்பளையும் கல்யாணம் பண்ணிக்கலாம். இதெல்லாம் கொண்டு வந்தது யாரு? இந்த பெரியாரிஸ்ட் தானே. அப்போ இந்த பெரியாருடைய கொள்கைகள் தமிழ்நாட்டில் வளர வளர பத்து வயது குழந்தைகள் கூட காதல் வயப்படும், பத்து வயது குழந்தை கூட கற்பழிக்கப்படும், எழுபத்தைந்து மூதாட்டி கூட கற்பழிக்கப்படும். ஏன்னா இந்த பெரியாருங்கிற கொள்கை யாருக்கெல்லாம் அந்த பிடிப்பு இருக்கோ அவங்களாம் இந்த செயலை செய்வாங்க கட்டாயம்.
ம்.
அப்போ தமிழ்நாடு இந்த பெரியார் பிடியில் சிக்கி கொண்டது என்றால் நாளைக்கு முதலில் மூழ்க போகும் கப்பலாக தமிழ்நாடு மாறும்.
இன்னைக்கு வந்து நயினார் அவர்கள் சொல்லியிருக்காங்க, ஒவ்வொரு விஷயமும் வந்து அதிமுக செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களிலுமே வந்து பாஜக வந்து துணை நிற்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து கூட்டணி, அதாவது கூட்டணி ஆட்சி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா, அதுல இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் தம்பிதுரை அவர்களும் சொல்லியிருக்காரு, எங்களுக்கு வந்து கூட்டணி ஆட்சி எல்லாம் தேவையில்லை, நாங்க வந்து ஒற்றை ஆட்சி தான் அப்படின்னு சொல்லி அவரும் சொல்லியிருக்காரு. இது என்ன விஷயத்தினால வந்து தம்பிதுரை அவர்களும் வந்து இதை முன்னெடுத்து சொல்லியிருக்காரு?
இல்லைங்க, நாளைக்கு எங்கேயாச்சும் எங்களுக்கும் பங்கு கொடுங்கன்னு கேட்ட போகிறாங்களோ முன்னெச்சரிக்கையாக கூட இருக்கலாம்.
யாரு? எடப்பாடி அவர்கள் சொன்னதா?
ஆமாம், எங்களுக்கு இப்போ பாஜக எங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேணும்னு கேட்குறா கேட்க எங்கே கேட்டுற போகிறாங்களோன்னு கூட இருக்கலாம்.
ம்.
ஆனால் பாஜக அப்படி கிடையாது.
ம்.
பாஜக எப்படின்னா நீங்கள் மத்தியில் கூட பாருங்கள், அது முழு பலமாக இருக்கும்போதும் சரி, இல்லை மைனாரிட்டியாக இருக்கும் சரி, கூட்டணி கட்சிகளுக்கு அரவணைத்து அவங்களுக்கும் சி அமைச்சர் பதவியை ப பகிர்ந்து கொடுத்து தான் இன்றைக்கி ஆட்சி அமைச்சிட்டு இருக்கு. அதுக்கு நீங்கள் முந்நூற்றி மூணு சீட்டாக இருக்கும்போதும் சரி, இரநூத்தி எண்பத்தி ஒம்பது சீட்டாக இருக்கும்போதும் சரி, இன்றைக்கி இரநூத்தி நாற்பத்தஞ்சு சீட்டாக இருக்கும்போதும் சரி, கூட்டணி கட்சிகளை அரவணைத்து செல்லக்கூடிய ஒரே கட்சி பாஜக மட்டும்தான்.
ம்.
அதனால தான் இன்றைக்கி ரொம்ப பலமான ஒரு கூட்டணியாக இருக்குது. அதே போல் இது வந்து வருங்காலத்தில் பேசப்பட வேண்டிய இன்னும் ஒரு வருஷம் காலம் இருக்குது, இன்னும் ஒரு வருஷம் காலம் இருக்குது, எலெக்ஷன் இருக்குது, எலெக்ஷன் முடியணும். அப்போ அவங்க எத்தனை சீட் நம்ம எத்தனை சீட் ஜெயிச்சிருக்கோம் இருக்கோம், அன்னைக்கு காலகட்டத்தில் இதை முடிவு பண்ணிப்பாங்க.
ம்.
இன்றைக்கி இதை பேச வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா இதை இவங்க கிட்ட கேள்வி கேட்குற நிருபர்கள் யாருமே அங்கே போய் கேள்வி கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்களே. எங்க ஸ்டாலின் கிட்டயோ இப்போ இவங்க கிட்ட கேட்குறாங்களே கூட்டணி ஆட்சியில் உங்களுக்கு பாஜகவுக்கு பங்கு, இவர் அதாவது நிருபர்கள் கேள்வி கேட்கும் போது தானே அது மாதிரி அமித்ஷாவும் சொல்லலை நானும் பேசலன்னு யார் சொல்றா? எடப்பாடியார் சொல்றாரு. எடப்பாடியார் கிட்ட கேட்கிற விஷயத்தை எதையுமே ஏன் ஸ்டாலின் கிட்ட கேட்க மாட்டேங்குது இந்த ஊடகம்?
ம்.
ஒரு நிருபர் கூட ஸ்டாலின் கிட்ட போயிட்டு நீங்க கூட்டணியில ஏன் பங்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க, மாநில சுயாட்சி கேட்கறீங்களே, அப்போ உங்களோட கூட்டணிக்குள்ளேயே சுயாட்சி இல்லையே அப்படின்னு ஏன் எந்த நிருபருமே ஸ்டாலினை கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்க? ஏன் திருமாவளவன் கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்க? திருமாவளவன் அவர்கள் நீங்க ஒரு நிபந்தனையை வைக்க மாட்டீங்க, கூட்டணியில் துணை முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறீங்கல்ல, அப்போ கூட்டணியில பங்கு இருந்தால் தான் நீங்க துணை முதலமைச்சர் ஆக முடியும், ஏன் அதை நீங்க அவர்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறீங்க? பகிரங்கமா எந்த நிருபருமே எடப்பாடி கிட்டயோ அண்ணாமலை அண்ணன் கிட்டயோ இல்லை நயன் நயினார் அண்ணன் கிட்டயோ கேட்க வேண்டிய கேள்விகளை எல்லாத்தையுமே இங்கே கேட்கறாங்களே தவிர அங்கே கேட்கறது இல்லை. ஏன் கேட்கறது இல்லை? ஏன்னா பயம். ஏன்னா அவங்க அப்படி கேட்டுட்டாக்கா அவங்களுக்கு வர வேண்டிய விஷயங்கள் வராமல் போயிருமோங்கிறதுனால கேள்வி கேட்கறது இல்லை.
அண்ணாமலை அவர்களுக்கு இப்ப கொடுத்திருக்கக்கூடிய பதவி வந்து ஒரு சின்ன சாம்பிள் மட்டும்தான். ஆனா அவருக்கு வந்து ஒரு பெரிய பொ- பொறுப்பு காத்துக்கிட்டு இருக்கிறதாக வந்து தகவல் வெளியாயிருக்கு.
அதான் தெளிவாக சொல்லிட்டு போனார் அமித்ஷா அவர்கள், அண்ணாமலையோட பங்கு இந்தியா முழுக்கவே வேண்டும்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இரண்டு ஒரு ஒரு முறை அமித்ஷா வந்தார், ஒரு வேட்டி கட்டிய தமிழ் கண்டிப்பாக பிரதமராக வருவார்னு அமித்ஷா ஒரு தடவை சொல்லிட்டு போனார்.
ஆமா,
அதே போல் ராஜ்நாத் சிங் வந்தார், பிரதமராக வரக்கூடிய அனைத்து தகுதியுமே அண்ணாமலைக்கு இருக்கிறதுன்னு சொல்லிட்டு போனார் தாம்பரத்தில் ஒரு மீட்டிங்கில்.
சொல்லிட்டு போனாரு. ஆமா.
அப்போது ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு அண்ணாமலை மேலே நம்ம தேசிய தலைமை வச்சுருக்காங்க. அதனால் இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அண்ணா அதாவது அவர் வந்து வேர்ல்டு வைல்டு லீடருங்க.
ம்.
நம்ம இந்தியா கூட கிடையாது, வேர்ல்டு வைட் லீடர் அண்ணாமலை. அண்ணாமலையெல்லாம் வந்துட்டு யாரு கூட நம்ம ஒப்பிட்டே பேச முடியாது. இன்னைக்கு அண்ணாமலைக்குன்னு ஒரு பிக் ஃபேன் கிளப்பே வந்து இந்தியா முழுக்க இருக்கு. அவர் வந்துட்டு ஒரு ஒரு இடத்துல சுருக்கி வைக்கக்கூடாதுன்னு மேலிடம் விரும்புகிறாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே அவர் சுருக்கி வைக்கக்கூடாது, அவரது சேவை இந்தியா பூராவும் தேவை அப்படிங்கிறதுனால அவரை வந்துட்டு இப்போ இப்போதைக்கு இன்னும் தேசிய தலைவர் அறிவிக்கல. தேசிய தலைவர் அறிவிச்சதுக்கு அப்புறம் அவருக்கான இடம் கண்டிப்பாக இருக்கும்.